ஐயா வணக்கம். தங்களின் நிலத்து வாடை நாவல் கிடைக்கப்பெற்றேன். அதனை முழுவதுமாக படித்து முடித்தேன். படித்து முடித்தேன் என்பதை விட படித்தேன், நா தழுதழுக்க அதனை முடித்தேன் என்றே கூறலாம். உங்களின் ஒவ்வொரு பக்கங்களிலும் என்னுடைய பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்தேன். நான் எழுபதுகளில் பிறக்கவில்லை, ஆனால் தொண்ணூறுகளில் பிறந்த என்னையும் எழுபதுகளுக்கு அழைத்து சென்றது உங்கள் நாவல். நிலத்து வாடை நாவலை வாசித்தேன் என்பதை விட அதனை உயிராக நேசித்தேன் என்பதே பொருத்தமானதாக இருக்கும். என் பெற்றோரின் இளமை காலத்திலே நான் பச்சிளம் குழந்தையாக இருந்ததால் அவர்களின் வலிகளை வேதனைகளை என்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என்னுடைய பெற்றோர்களின் வலிகளையும் வேதனைகளும் எனக்கு தெளிவுபடுத்தி காட்டிய நிலத்து வாடைக்கு மிக்க நன்றி. எங்கள் வாழ்வியலை, எங்கள் வருத்தங்களை, எங்கள் கிராம சூழலை எங்களுக்கு விளக்கிய உங்களுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வசந்தி அம்மா அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.